الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பெரும் துஆவினால் நமது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி இந்த வருடத்தினுடைய பாட ஆரம்ப நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஸஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ் இன்னி ஜிஅது அத்லுபுல் இல்ம, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நான் கல்வியை தேடி வந்திருக்கிறேன். அல்லாஹ்வின் அருள் தூதரே, நான் கல்வி ஞானத்தை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்பொழுது ஃபகால மர்ஹபா லிதாலிபில் இல்மி, கல்வியை தேடக்கூடியவருக்கு வாழ்த்து உண்டாவதாக, கல்வியை தேடக்கூடியவரை வருக வருக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் மலர்ந்து அகம் மலர்ந்து வரவேற்றார்கள். மேலும் அந்த கல்வி கற்பதனுடைய மஜ்லிஸி சபையினுடைய சிறப்பை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே பேசுகிறார்கள். இன்ன தாலிபல் இல்மி லதஹுஃபுல் மலாயிகத்து வதظுல்லஹுல் மலாயிகத்து பிஅஜ்னிஹதிஹா ஸும்ம யர்கபு பஅதுஹும் பஅதா ஹத்தா தப்லுக ஸமாஅ துன்யா ரிதம் பிமா யத்லுபு. ரவாஹு அஹ்மத். கல்வி கற்கக்கூடிய வகுப்பறை, கல்வி கற்கக்கூடிய மஜ்லிஸினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? மலக்குமார்கள் அந்த சபையை சூழ்ந்து கொள்கிறார்கள். மலக்குமார்கள் தங்களுடைய இறக்கைகளை கொண்டு அந்த சபையிலே நிழல் தருகிறார்கள்.
நிழல் குடையை போன்று மலக்குமார்கள் நிழல் தருகிறார்கள். பிறகு அவர்களில் சிலர் சிலருக்கு மேலே வாகனிக்கிறார்கள். எதுவரைக்கும் என்று சொன்னால் சம அத்துன்யா, உலகத்தினுடைய வானம் வரைக்கும் அந்த மலக்குமார்கள் ஒருவருக்கு மேல் ஒருவராக புடை சூழ வாகனித்து செல்கிறார்கள். எதற்கு தெரியுமா? எந்த நோக்கத்திற்காக அப்படி செய்கிறார்கள்? அவர்கள் தேடிய அந்த விஷயம் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்ததற்காக வேண்டி, ரீலா திருப்தியாக இருந்ததற்காக வேண்டி ஒருவருக்கு மேல் ஒருவராக புடை சூழ மலக்குமார்கள் வாகனித்து செல்கிறார்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக மூன்று விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறார்கள். முதலாவது விஷயம், சஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈராக் நாட்டிலே இருக்கக்கூடிய கூஃபாவே வாழக்கூடியவர்கள். அவர்கள் கல்வியை தேடி மதீனா நகரத்துக்கு வந்திருக்கிறார்கள், பயணமாகி வந்திருக்கிறார்கள். முதலாவது விஷயம், கல்வியை தேடி பயணமாகி வர வேண்டும், அப்பொழுதுதான் பயனுள்ள கல்வி கிடைக்கும் என்று இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிகிறோம். இரண்டாவது விஷயம், கல்வியை தேடக்கூடியவரை மர்ஹபா மர்ஹபா, வருக வருக என்று முகமலர்ச்சியோடு வரவேற்க வேண்டும். இதன் அடிப்படையில் தான் மாணவர்களை பார்த்த உடனே வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க என்று முகமலர்ச்சியோடு நாம் அவர்களை வரவேற்கிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. மூன்றாவது விஷயம், மஜ்லிஸுல் இல்ம், கல்வியினுடைய மஜ்லிஸ், அது மலக்குமார்களோடு தாழ்வுக்காகிறது, மலக்குமார்களோடு சம்பந்தமாகிறது. கல்வி தேடக்கூடியவர்களுக்கு மலக்குமார்களுடைய பாதுகாப்பு இருக்கிறது, மலக்குமார்களுடைய தொடர்பு இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். அருமையானவர்களே, இன்னொரு விஷயம், கைஸ் இப்னு கஸீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கதீனா ரஜுலுன் மினல் மதீனா அலா அபி தர்தா வஹுவ பி திமஷ்க பிஷாம். மதீனாவிலிருந்து ஒரு மனிதன் ஷாம் நாட்டிலே இருக்கக்கூடிய தலைநகரம் திமஷ்கிலே இருக்கக்கூடிய அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வருகிறார் ஒரு மனிதர். அந்த மனிதர் வந்து அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லுகின்றார், எனக்கு ஒரு செய்தி கிடைத்தது, எனக்கு ஒரு தகவல் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு ஹதீஸை அறிவித்திருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஒரு ஹதீஸ் அறிவித்திருப்பதாக எனக்கு செய்தி கிடைத்தது. அந்த ஹதீஸை, அந்த ஒற்ற ஹதீஸை நான் கேட்பதற்காக வேண்டி, அதை வெரிஃபை பண்ணுவதற்காக வேண்டி, அது சரியா இல்லையா என்று நான் சோதிப்பதற்காக வேண்டி மதீனாவிலிருந்து திமஷ்க் வந்திருக்கிறேன். எவ்வளவு தூரம் தெரியுமா? 1236 கிலோமீட்டர் கொண்ட தொலைதூரம். அவ்வளவு வெகு தூரத்திலிருந்து அந்த மனிதர் ஒரு ஹதீஸை சரிப்படுத்துவதற்காக வேண்டி, ஒரு ஹதீஸினுடைய உண்மை தன்மையை அறிவதற்காக வேண்டி அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து சந்திக்கிறார். அந்த ஹதீஸையும் சொல்லி காட்டுகிறார். இந்த ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து வந்ததா, அவர்கள் சொல்லி இருக்கிறார்களா என்று அந்த ஹதீஸையும் சொல்லி காட்டுகிறார். அப்பொழுது அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஇன்னி சமிஅத்துஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதல் ஹதீஸ். இந்த ஹதீஸை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து நான் நேரடியாக செவிமடுத்திருக்கிறேன், நான் நேர்முகமாக கேட்டிருக்கிறேன் என்று அந்த ஹதீஸை உறுதிப்படுத்துகிறார்கள். அந்த ஹதீஸ் என்ன தெரியுமா? கல்வியை தேடக்கூடியவருக்கு 6 விதமான சிறப்புகள் இருக்கின்றன. கல்வியை தேடக்கூடிய மாணவராக இருந்தாலும் அல்லது ஆசிரியராக இருந்தாலும் அவர்களுக்கு 6 விதமான சிறப்புகள் இருக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முதலாவது சிறப்பு, மன் சலக தரீகன் யத்லுபு பிஹி இல்மல்லாஹ் சலக்கல்லாஹு பிஹி தரீகன் மின் துர்கில் ஜன்னா. யார் கல்வியை தேடி செல்கிறாரோ அவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தினுடைய பாதைகளிலிருந்து ஒரு பாதையை லேசாக்குகிறார். சுருக்கமாக கல்வியை தேடி செல்லக்கூடியவர் சொர்க்க பாதையிலே செல்கிறார் என்று முதல் சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இரண்டாவது சிறப்பு, வஇன்னல் மலாயிகத லதவஉ அஜ்னிஹதஹா லிதாலிபில் இல்மி, கல்வியை தேடக்கூடியவர்களுக்காக வேண்டி மலக்குமார்கள் தங்களுடைய இறக்கைகளை வைக்கிறார்கள். இந்த ஹதீஸை கேட்ட குறும்புத்தனமான ஒரு மாணவர் பக்கத்துல சொல்றாரு, அப்ப மாணவர்கள்லாம் மலக்குகளுடைய இறக்கையில இருக்கிறோம், நாளைக்கு நான் ஆணி செருப்பை போட்டு வந்து ஆணி சேர்க்கப்பட்ட செருப்பை நான் போட்டுக்கொண்டு நான் நடப்பேன், அதன் மூலமாக மலக்குடைய இறக்கையை நான் கிழித்து விடுவேன் ஆணி செருப்பின் மூலமாக என்று ஒரு மாணவர் இன்னொரு மாணவர்கிட்ட சொல்லி, அதே மாதிரி அடுத்த நாள் ஆணி செருப்பை போட்டு வந்துட்டார். ஆணி செருப்பை போட்டு நடக்கிறார். நடந்தா தலைகீழாக விஷயமாகிறது, தலைகீழாக விஷயம் மாறுகிறது. அந்த ஆணிகள் எல்லாம் அந்த மாணவனுடைய காலை குத்தி கிழித்து அந்த காலிலே பொக்களங்கள் வந்துவிட்டன, நிகழ்ந்து விட்டன என்று நாம் பார்க்கிறோம். இதனால் தான் நம்முடைய உஸ்தாமார்கள் சொல்வார்கள், மாணவர்களே நீங்கள் மெதுவாக நடங்கள், ஓடி ஓடி நடக்காதீர்கள், மலக்குடைய ரெக்கைகள் செய்து போகிறோம் என்று சொல்வார்கள், நகைச்சுவையாக சொல்வார்கள். ஆக கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு மலக்குகளுடைய ரெக்கைகள் பாதுகாப்பாக இருக்கிறது. அவர்கள் மலக்குகளுடைய ரெக்கையிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒன்று மலக்குகளுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார்கள், அல்லது மலக்குகளுடைய துஆவிலே இருக்கிறார்கள் என்று அபூ ஹாத்தம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விரிவுரை தருகிறார்கள். மூணாவது சிறப்பு, வஇன்னல் ஆலிம லயஸ்தக்ஃபிர் லஹு மன் ஃபீஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த். நிச்சயமாக கல்வி கற்கக்கூடியவருக்கு வானத்திலே உள்ள படைப்புகள், பூமியிலே இருக்கக்கூடிய படைப்புகள், கோடான கோடி படைப்புகளும் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி தேடக்கூடிய சிறப்பை அழகாக சொன்னார்கள். நான்காவதாக, வல்ஹீதானு ஃபீ ஜௌஃபில் மாஇ, தண்ணீருக்கு கீழே இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் அந்த கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக திடலிலே உள்ளவர்களும் கடலிலே உள்ளவைகளும் அனைத்தும் கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு யா அல்லாஹ் இவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்று அவர்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக வேண்டி கரம் ஏந்துகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஐந்தாவது சிறப்பு என்ன தெரியுமா? வ இன்ன ஃபضலல் ஆலிமி அலா ஆபிதி கஃபضலி லைலத்தல் பத்ரி அலா சாயிரில் கவாகிபி. ஒரு கல்வி கற்பவருடைய சிறப்பு வணக்கசாலியின் சிறப்பை விட ஒரு ஆலிமுடைய சிறப்பு எந்த அளவுக்கு என்று சொன்னால், 14ஆம் இரவிலே பௌர்ணமியினுடைய அந்த முழு பிரகாசத்தை போல மற்ற நட்சத்திரங்களை விட 14ஆம் இரவிலே வரக்கூடிய பௌர்ணமி நிலாவை போன்று, அதனை முழு வெளிச்சத்தை போன்று இந்த ஆலிமுடைய சிறப்பு இருக்கிறது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியாளரின் சிறப்பை சொன்னார்கள். ஆறாவது சிறப்பாகத்தான் முத்தாய்ப்பாக சொன்னார்கள். இந்த சிறப்பு கல்வியாளர்களுக்கு மாத்திரமே இருக்கிறது, வேறு யாருக்குமே இல்லை. ஆக முத்தாய்ப்பாக இறுதியாக பெருமானார் அவர்கள் ஆறாவது சிறப்பை சொன்னார்கள். வைன்னல் உலமா வரஸத்துல் அன்பியா லம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமா வஇன்னமா வரஸுல் இல்ம ஃபமன் அഖதஹு அഖத பிஹவ்வின் வாஃபிரின். நிச்சயமாக கல்வியை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொன்னால் அவர்கள் விட்டு சென்ற தீனாருக்கோ திர்ஹமுக்கு அல்ல, காசு பணத்துக்கு அல்ல, அவர்கள் விட்டு சென்ற கல்விக்கு இந்த உலமாக்கள் வாரிசுகள். அந்த கல்வியை யார் எடுத்துக் கொள்கின்றாரோ அகதஹு பிஹவ்வின் வாஃபிரின், அவர் நிறைவான பாக்கியத்தை எடுத்துக்கொண்டார், பரிபூர்ணமான அதிர்ஷ்டத்தை அவர் எடுத்துக்கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி இன்னும் பல ஹதீசுகளை விரிவாகவே பேசியிருக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய இந்த வருடத்தினுடைய பாட ஆரம்ப விழாவை கபூல் செய்வானாக. இந்த மாணவர்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த மாணவர்களுக்கு கல்வியை போதிக்கக்கூடிய ஆசான்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இவர்களுக்காக வேண்டி எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் ஜமாத்தினர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம் அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றுவானாக. இந்த பயிலும் காலத்திலே மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் குறைவில்லாத ஆரோக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்துடுவானாக. நமது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி இஸ்லாத்தின் பேரொளி என்ற பெயரிலே உலகமெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஒளி போய் பரவுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.